என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். அம்மா நம் மீது கோபம் கொள்கின்ற அளவிற்கு நாம் என்ன தவறை செய்துவிட்டோம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒரு நிமிடம் நன்றாக சிந்தித்து பார்த்து நீ தவறேதும் செய்யவில்லையா? அல்லது செய்த தவறை மறைக்க நினைக்கின்றாயா? அல்லது செய்ததை நீயே மறந்து விட்டாயா என்று சிந்தித்து பார். என் தங்கமே, உன் தாயானவள் எப்பொழுதுமே உன் மீது அன்பு மழை பொழிந்து கொண்டிருப்பவள். உனக்காக என்னாலும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பவள். என் குழந்தைக்கு மனதில் என்ன குழப்பம் வந்தாலும் உடனடியாக ஓடோடி வந்து அதை தீர்த்து கொடுத்து கொண்டிருப்பவள். நான் உன்னை விட்டு ஒரு நொடி கூட நீங்கி நின்றது கிடையாது. என்னாலும் உன்னை பற்றிய சிந்தனைதான் உன் தாயானவள் என்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. நான் இப்படி உன்னை பற்றியே என் நேரமும் சிந்தித்து கொண்டிருக்க, நீயோ என்னுடைய வாக்கினை சிறிதளவு கூட மதிக்காமல் நீ செய்வது மட்டும்தான் சரி என்று நினைத்து செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தை, நான் சொல்லும் பொழுது உன் மனதிற்குள் ஒரு எண்ணம் தோன்றும். அது என்ன தெரியுமா? அம்மா, நீ சொல்வது போலத்தானே நானும் நடந்து கொண்டிருக்கின்றேன் என்று. என் குழந்தை, நிச்சயமாக நீ நடந்து கொள்கின்றாய். ஆனால் எப்படி தெரியுமா? இன்று இரவு என் வாக்கினை கேட்டால் அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதிவதோடு மட்டுமல்லாமல் நாளைய பொழுது முழுவதும் அம்மா சொல்வது போல நடந்து கொள்கின்றாய். அன்று ஏதேனும் கஷ்டம் வந்துவிட்டது என்றால் அடுத்த நொடியே என் வாக்கினை மறந்துவிட்டு உன்னுடைய எண்ணங்களுக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றாய். மறுபடியும் நான் அன்று இரவு வந்து உனக்கான ஆறுதலை சொல்ல வேண்டும். இப்படி ஒரு முறை சொல்கின்ற ஒரு விஷயம் உன்னுடைய மனதிற்குள் பதியவில்லை என்றால் நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். என் குழந்தை, அம்மா சொன்ன எந்த விஷயத்தை அப்படி மறந்தாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னை மிகவும் அதிக அளவு அவமானப்படுத்தி இருக்கின்றது. இந்த அவமானத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் எத்தனையோ நாட்கள் என் பிள்ளை நீ கண்ணீர் வடித்திருக்கின்றாய். என் முன்னால் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் எனக்கு எந்த அளவிற்கு உன்னை பார்க்கும் பொழுது மனது வேதனைப்பட்டது தெரியுமா? என் பிள்ளைக்கு இதிலிருந்து நிச்சயமாக விடுதலை கொடுத்து விட வேண்டும். என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வினை கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து நான் எத்தனையோ விஷயங்களை உனக்கு எடுத்து கூறியிருக்கின்றேன்.
சூழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அதை கண்டும் காணாமல் சென்று விடாதே. என்னாலும் உன்னுடைய கவனம் எல்லோர் மீதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் யார் உன் காலை வாரி விடுவார்கள் என்று தெரியாது. ஒருவேளை அப்படி மற்றவர்களை பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்றால் நீ வேகமாக திரும்பி பார்க்காமல் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இல்லாமல் எதுவும் செய்யாமல் அப்படியே இருந்து கொண்டு யாரும் எதுவும் செய்யக்கூடாது என்று சொன்னால் அது நடக்காத காரியமல்லவா? என் தங்கமே, அவமானப்படுத்துபவர்கள் எதற்காக அவமானப்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அந்த இடத்தில் நீ அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அந்த நேரத்தில் மட்டுமே உன்னுடைய மனது அதை செய்ய வேண்டும் என்று ஒரு வைராக்கியத்தோடு நின்று கொண்டிருக்கின்றது. அடுத்த நொடியே வேறு சிந்தனைகள் வந்துவிட்டது என்றால் அதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டு அடுத்த வேலையை செய்ய தொடங்கி விடுகின்றாய். அப்படியானால் நான் உனக்கு கொடுத்த வாக்கு என்ன ஆயிற்று? என் குழந்தை, நீ என் பேச்சினை கேட்டது போல இருந்தது என்ன ஆயிற்று? இரண்டிற்குமே பலனில்லாமல் போய்விட்டதல்லவா? அப்படியானால் உன் தாயானவள் உன்னை தேடி வருவதில் என்ன பலன் இருக்கின்றது என்பதனை நீ ஒரு முறை சிந்தித்து பார். அம்மாவின் அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நடத்தி கொடுக்கத்தானே வருகின்றேன். உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத கற்பனைகளை நிச்சயமாக நீ விட்டுவிட வேண்டும் என்றுதான் நானும் நினைக்கின்றேன். என் தங்கமே, ஒரு முறையேனும் நீ சிந்தித்திருந்தால், ஒரு முறையாவது இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்குள் இருந்திருந்தால் நிச்சயமாக என்னுடைய வாக்கில் உனக்கு நல்ல வழி என்றோ பிறந்திருக்கும். என் வாக்கினை கேட்டு நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் என்றோ உன் வாழ்க்கையில் பலித்திருக்கும். ஆனால் நீயோ கிடப்பில் போட்டு போட்டு அடுத்த வேலையை நோக்கி சென்று விடுகின்றாய். அதன் பிறகு மீண்டும் உனக்கு அதே அவமானம் கிடைக்கின்றது. அதன் பிறகும் நீ அந்த அவமானத்தை பெற்ற பிறகு என் முன்னால் வந்து அழுகின்றாய். மறுபடியும் வைராக்கியம் கொள்கின்றாய். முடித்து தீருவேன், இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்கின்றாய். மறுபடியும் மறந்து விடுகின்றது. என் தங்கமே, அம்மாவிற்கு நீ ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? அம்மா, நான் நின்ற நிலையிலிருந்து ஒரு நாளும் மாற மாட்டேன். எனக்கு இந்த விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கின்றது. அதை முடிக்கும் வரை நீ எனக்கு துணையாக மட்டும் இருந்தால் போதும் என்று நீ எனக்கு ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும். என் குழந்தை, இந்த ஒரு வார்த்தையை மட்டும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு நீ சொன்னது போல உன்னுடைய வேண்டுதல் என்னவோ, உன்னுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி நீ பயணித்து கொண்டே இருப்பாயானால் நானும் உன்னோடு வந்து உனக்கான அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு தீர்வு இந்த வராகி என்னிடம் இருக்கின்றது என்று நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு மாறும் என்பதையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். கோபம் வந்துவிட்டால் தெய்வம் நமக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்வதும், சந்தோஷம் வந்துவிட்டால் தெய்வத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் தானே இங்கு எல்லோருக்குமே வாடிக்கையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த தாயானவள் என்னால் நடத்தி கொடுக்கப்பட்டது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் எடுக்கின்ற முடிவில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். ஒருபோதும் உன்னுடைய முடிவில் இருந்து நீ தவறக்கூடாது. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு மயங்கி தவறான பாதையை நோக்கி சென்றுவிடக்கூடாது. யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்களோ, யார் உன்னை தேவையில்லாமல் சீண்டி பார்க்கின்றார்களோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன்னை பற்றி பேசியதற்காக தலை குனிந்தும் நிற்க வேண்டும். அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று விடுவதற்கு இது சாதாரணமான விஷயமல்ல. இது உன்னுடைய வாழ்க்கையல்லவா? மற்றவர்கள் வந்து விளையாடிச் செல்வதற்கு நீ ஒரு நாளும் இடம் கொடுக்கக்கூடாது. மனதிற்குள் எப்பொழுதும் தைரியம் இருக்க வேண்டும். மனதளவில் நீ கொண்ட எண்ணங்கள் உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை என்னாலும் தெளிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது என்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ துணை கொண்டிருப்பது இந்த வராகி என்பதனை முதலில் மறந்து விடாதே. அம்மாவின் நாமத்தை சொன்னாலே உனக்குள் நிச்சயமாக எல்லா தைரியங்களும் துளிர்விட்டு ஓட வேண்டாமா? என்னை துணை கொண்ட பிறகு என் குழந்தை மனதிற்குள் மாற்றங்கள் வருவதும் தேவையில்லாத எண்ணங்களை சிந்திப்பதும் மற்றவர்களை பார்த்து பயப்படுவதும் ஒருபோதும் செய்யக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவிகளை செய்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நான் வேறு ரூபத்தில் வரவில்லை என்றாலும் உனக்குள்ளேயே இருந்து உன்னை ஆட்டி படைப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே.
உன் வாழ்க்கையில் நல்லது செய்ய யாரும் இல்லை என்று வருந்துவதை முதலில் நிறுத்திவிட்டு, எதற்காக மற்றவர்கள் உன் வாழ்க்கையை நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும்? என் குழந்தை, உன்னால் முடியாததை மற்றவர்களிடம் ஒரு நாளும் நாடாதே. யாரும் இங்கு உன் வாழ்க்கையை தாங்கி பிடிக்கப் போவது கிடையாது. உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன் கையில் மட்டுமே இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு, தெய்வம் நமக்கு துணை நிற்கும் என்பதை மட்டும் மனதிற்குள் எண்ணிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் இந்த வராகியின் துணை கொண்டு என்று நினைத்து நீ நம்பிக்கையோடு இரு. அம்மா எல்லாவற்றையும் உனக்கு நலமோடு செய்து கொடுக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.